என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும் சந்திர கிரகணமும் வருதுங்க. ரொம்ப பேர் குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் அன்று கோவில்கள் திறந்திருக்குமா, வழிபாடுகள் நடக்குமா, அதுவும் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றலாமா அப்படின்னு ரொம்ப கேள்விகள். நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லையா, அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். இப்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திர கிரகணம் நம்ம இந்த ஒம்பது மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதனால் கோவில்கள் வழிபாடுகளை நம்ம பொறுத்த வரைக்கும் மாலை ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்குள்ளே வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். பெரிய பெரிய ஆலயங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு மணிக்கு நட சாத்திடுவாங்க. சரி, இந்த நேரங்களில் கர்ப்பஸ்திரிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கர்ப்பஸ்திரிகள் வந்து இந்த கிரகணம் போது வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கிரிவலம் அந்த நேரத்தில் சுற்றினா ரொம்ப விசேஷமா அப்படின்னு கேட்டே அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலையை நம்ம சுற்றி வரும்போது பஞ்சாட்சர மந்திரம், நமச்சிவாய மந்திரத்தை நம்ம எந்த அளவுக்கு உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆயிரம் மடங்கு பலம் நமக்கு கிடைக்கும், சக்தி கிடைக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம வந்து கிரிவலம் சுற்றி இருப்போம். இந்த அது ஒம்பது மணிக்கு மேலே தான் நமக்கு ஆரம்பிக்குது. அதனால் அவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அந்த கிரகணம் நீடிச்சிருக்கிறது. ஏன்னா அந்த ட நேரம் இதெல்லாம் வச்சு நம்ம தனியாக ஒரு வீடியோ கொடுத்துட்டோம். இப்போ வந்து மக்கள் கேட்டதுனால நம்ம வந்து சுருக்கமாக உங்களுக்கு வந்து தெளிவு கொடுக்குறோம். எப்படின்னா, கிரிவலம் போகலாமா அந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக கிரிவலம் நீங்கள் போகலாம். கிரிவலம் போகிறதுனால மிகப்பெரிய நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த மலையை சுற்றி சித்தர்களுடைய சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது, நம்பப்படுது, உணரப்படுது. அப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த சந்திர கிரகணம் நேரத்தில், அதாவது நம்ம கிரிவலம் மற்ற நேரங்கள் நம்ம எப்போ வேணுமாலும் நம்ம சுற்றிக்கிறோம், நேரங்கள் இருக்கும்போது இந்த ஒம்பது மணிக்கு மேலே இரவு ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம அந்த மலையை சுற்றி வரும்போது அந்த பஞ்சாட்சர மந்திரம், நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அந்த கிரிவலம் சுற்றி வந்தோம்னு வச்சுக்கிறோங்களேன், மிகப்பெரிய பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு கிரிவலம் சுற்றியதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படிதான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிரகணம் போது மிகப்பெரிய சக்தி இருக்கும். அந்த நேரங்களில் கோவில்கள் வழிபாடு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ஆலயங்கள் கண்டிப்பாக நட சாத்திடுவாங்க. கிரகணம் முடிஞ்ச பிறகுதான் ஆலயங்களை திறந்து அதை சுத்தி புனிதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் திருப்பி பூஜைகள்லாம் நடக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இந்த போல் இது போல் கிரகணம் இருக்கும்போது வழிபாடுகள், அதாவது மந்திர வழிபாடுகள் மிக மிக சிறப்புங்க. இப்போ கிரிவலம் சுற்றணும், நான் வந்து நான் வந்து இப்போ வந்து கன்சீவ் ஆகியிருக்கேன், நான் போய் சுற்றலாமான்னு கண்டிப்பாக வேணாம்.
இந்த கிரகணம் இருக்கும் நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வெளியில் வந்து சந்திரனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரங்களில் நம்ம வெளியில் வரவும் வேண்டாம். ஏன்னா நம்ம கிரிவலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய ஒரு சுத்து, அந்த சிவபெருமானையே நம்ம சுற்றி வர்றோம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்தை சுத்தும் போது கிரகணம் இருக்கிற நேரத்தில் கர்ப்ப ஸ்திரீகள் கண்டிப்பாக சுற்ற வேண்டாம். அதற்கு முன்பாக வழிபாடுகளை செஞ்சுக்கிறேங்க. அதே மாதிரி உணவு எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகணத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உணவு எடுத்துக்கிறேங்க. கர்ப்பஸ்திரிகள் வெளியில் வர்றதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நேரங்களில் நீங்கள் சமைக்கக்கூடிய ஏதாவது மீதி பொருள்கள் இருந்துச்சு, காய் அரிசி இருந்துச்சுன்னா தர்ப்பை கிடைக்கும். அந்த தர்ப்பை வாங்கி அதில் வச்சுப்பாங்க, ரொம்ப விசேஷம். கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு மறுநாள் காலையில் வீடை சுற்றி பண்ணிடுங்க. ஆலயங்கள் இருந்தால் ஆலயம் சுத்தம் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க வீடெல்லாம் சுற்றி பண்ணிவிட்டு மஞ்சள் தண்ணி பன்னீர்லாம் தெளித்து சாம்பிராணி புகையெல்லாம் இட்டு சுவாமி ரூமில் விளக்கேற்றி வச்சு வழிபடுங்க. மந்திர ஜபம். இப்போ நான் திருவண்ணாமலை போக முடியலைங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மந்திரங்களை ஜபிக்கலாம். நமச்சிவாய மந்திரம், நாராயண மந்திரம், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்ல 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 அது ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கான சக்தி கிடைக்கும். உங்களுக்கு நினச்சது நடக்கும். இந்த நேரத்தில் மந்திர வழிபாடு மட்டும் ரொம்ப சிறப்புங்க. வேறு தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோவிலேயே வந்து கொடுத்துருக்கேன். இந்த கிரகண வீடியோ முழுமையாக கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.